இவ்வுலகத்தில் தமக்கென எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் அவை அழியாத செல்வம் கல்வி மட்டும்தான் என மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு திருவேங்கடபுரம் அங்கன்வாடி திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு அங்கன்வாடியினை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள், இவ்வுலகில் அழியாத செல்வம் கல்வி செல்வம் மட்டுமே, அதை நாம் அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை சிந்தித்து குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருப்பது மாபெரும் சிறப்பு திட்டமாகும். அவருடைய எண்ணங்களை பூர்த்தி செய்கின்ற வகையில் இன்று நூற்று ஒன்பதாவது வார்டு திருவேங்கடபுரத்தில் அமைந்துள்ள அங்கன்வாடியில் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் செயல்பட்டு வருவதாகவும் அந்த கட்டிடத்தை இடித்து திருமண மண்டபம் கட்ட பல்வேறு சூழ்ச்சிகள் நடைபெற்றன. இப்பிரச்சனைகளை அப்பகுதி மக்கள் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்களிடம் கோரிக்கை வைத்த நிலையில் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் கல்விக்கு முக்கியத்துவம் வழங்குவதில் முதலமைச்சர் அவர்கள் கல்விக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை அவர் செயல்படுத்தி வருவதாகவும் அதன் அடிப்படையில் அங்குள்ள குழந்தைகளின் நலன் கருதி கல்வியின் முக்கியத்துவம் கருத்தில் கொண்டு மாமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து சுமார் பதினைந்து லட்சம் ஐம்பத்தைந்தாயிரம் மதிப்பீட்டில் இந்த அங்கன்வாடி கட்டிடம் புதுப்பித்து அப்பகுதி மக்கள் ஆதரவோடு திறந்து வைத்திருப்பது பெரும் மகிழ்ச்சியாக அமைகிறது. மேலும் இதுபோன்ற குழந்தைகள் மற்றும் மாணவர்களின் கல்வி நலனுக்காகவும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் எந்த உதவி வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பதாக தெரிவித்தார். இந்த அங்கன்வாடி திறப்பதற்கு உறுதுணையாக இருந்த இப்பகுதி மக்களுக்கும் ஊர் தலைவருக்கும் நன்றியினை தெரிவித்தார். மேலும்.
ஃபர்ஸ்ட் திருக்குறள் சொல்லி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், அதுதான் கரெக்டா இருக்கும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இதோட விளக்கம் வந்து, நீங்க உலகத்துல எவ்வளோ செல்வங்கள் வச்சிருந்தாலும் கல்வி செல்வம் ஒன்று மட்டும்தான் எல்லா செல்வத்தை விட மிக சிறந்த செல்வம் சொல்லிட்டு நான் சொல்லல, திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே பசங்களுக்கு கல்வியை வந்து கல்வி அறிவை பெருக்கிறதுக்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் அவங்க வந்து பிளான் பண்ணி நிறைய திட்டங்கள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணு செம்ம ஹிட்டுன்னு பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம். ஏன்னா பசங்க சாப்பிடாம வருவாங்க இல்லையா, அது அவங்க சாப்பிடாம வந்தாங்கன்னா அவங்களால வந்து படிக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு காலை உணவு திட்டம் தந்த எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு இந்த தருணத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நான் நூத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம். இங்க நம்ம நின்னுட்டு இருக்க இடம் வந்து ஒரு அங்கன்வாடி, திருவேங்கடபுரம் அங்கன்வாடி. இது கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக திரு மலையன் என்பர் மலையன் சொல்லிட்டு மாமன்ற உறுப்பினர் அவர் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அங்கன்வாடி மையத்தை புதுசா நம்மளுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் ஆய்வுக்கு போவோம், இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம், எல்லா அதிகாரிங்களும் கூட இன்ஸ்பெக்ட் போவோம். அப்ப இங்க வந்து பார்த்தப்ப இந்த அங்கன்வாடி வந்து ரொம்ப பழுதடைஞ்சிருந்தது. இங்க திருவேங்கடபுர ஊர் மக்கள் பொதுமக்கள் எல்லாம் என்கிட்ட வந்து ஒரு புகார் மனு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா எங்க பசங்கெல்லாம் இங்க படிக்கிறதுக்கு அங்கன்வாடி வேணும், இத வந்து நீங்க ரெனோவேட் பண்ணி கொடுங்க, புதுப்பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த திருவேங்கடபுர பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று இங்க மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் பதினைந்து புள்ளி ஐந்து பதினைந்தாயிரம் பதினைந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டுல இந்த அங்கன்வாடி வந்து சீரமைச்சிருக்காங்க. ஸோ இந்த தருணத்துல நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். கல்வி மட்டும்தான், எல்லாத்தையும் நம்ம திருடிடலாம், கல்வி ஒண்ணு மட்டும்தான் திருட முடியாது. ஆஹ் இப்போ ஒரு கூற்று வந்து நம்முடைய டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, கடவுளுக்கு தரும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வி மேலானது. அந்த கூற்றின்படிதான் நாங்க இங்க அங்கன்வாடிய புதுப்பிச்சிருக்கோம். எங்க கூட ஒத்துழைச்ச ஊர் தலைவர் அந்தோணி அண்ணனா இருக்கட்டும், எல்லாருக்குமே இதுல வந்து நான் மட்டும் தனிச்சு வந்து செயல்படல, கூட்டணி கட்சிகள்ல இருந்து எல்லாருமே, கூட்டணி கட்சிகள்னா ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகம், தேமுதிக, அப்புறம் பொதுமக்கள் வந்து எல்லா கட்சியினரும் இருப்பாங்க இல்லையா, அதிமுக, அப்புறம் மதிமுக, கம்யூனிஸ்ட் தோழர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்கள் எல்லாருமே எங்க கூட உறுதுணையா இருந்தாங்க. பிரச்சனைகள் பல வந்தாலும் அதற்கு இடையில இந்த அங்கன்வாடி நாங்க புதுப்பிச்சு கொடுத்துருக்கோம். அது எல்லாமே இந்த கூட்டணியா சேர்ந்து இந்த கூட்டு முயற்சினால்தான் இங்க அங்கன்வாடி இருக்கு. இங்க முப்பது குழந்தைகள் வந்து இங்க படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய கல்வி வந்து இன்னும் மேம்படுறதுக்காக இந்த நூத்தி ஒன்பதாவது வார்டுல என்னென்ன திட்டங்கள்லாம் நான் செய்யணுமோ இனி வரும் காலத்துல நான் செய்வேன்ட்டு இந்த தருணத்துல இங்க பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.
இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் சர்க்கிள் தலைவர் கராத்தே செல்வம், இப்பகுதி ஊர் தலைவர் அந்தோணி, கோபி, தீபா, டைசி, மோகன், நெல்சன், டேவிட், பாஸ்கர், கார்த்திக், அஜய், வைகோ, குமார், தனலட்சுமி, ஐயப்பன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.